Hello viewers, welcome to D P collections. இன்னைக்கு நம்ம டிபி கலெக்ஷன்ஸ்ல ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா evergreen favourite silk cotton blouses தான். silkcotton blouses பொறுத்த வரைக்கும் நீங்க டெய்லி வியர்ல இருந்து ஃபங்க்ஷன் வியர் வரைக்குமே நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான எவர் கிரீன் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட சைசஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்குமே இன்னைக்கு பார்க்க போகிறோம் வீடியோவில். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நீங்கள் silkcotton பிளவுசஸோட ஃபேவரட் லவர்ஸாக ஸோ நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி வரைக்குமே சேம் ரேட் தான். ஆல்ரெடி நம்ம எப்போவுமே எல்லா ப்ளவுசஸ்க்குமே அதே மாதிரி தான். தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் ஒரு சேம் ரேட்னு ஒன்று வச்சிருப்போம். ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் வரப்போ உங்களுக்கு டென் டென் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பண்ணிடுவோம். ஓகே, தேர்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் அப்படியே காட்டுறேன். நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணும்போது நீங்கள் கலர்ஸ் மென்ஷன் பண்ணிருங்க, சைஸ் மென்ஷன் பண்ணி இது அவைலபிளான்னு கேளுங்க. ஏன்னா இது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும். அதுவும் இல்லாமல் இது வீடியோ போட்ட உடனே ஒன் டு டூ டேஸ்லேயே வந்து எல்லாமே உங்களுக்கு சோல்ட் ஆகிடும். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிங்கன்னா தான் அவைலபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணுவோம். சோல்ட் ஆனதெல்லாம் மார்க் பண்ணிடுவோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக பிளேஸ் பண்ணிக்கலாம் ஆர்டர்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் தேர்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். பிங்க், பர்பிள், அது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டார்க் வயலட், இதுதான் பர்பிள். மெரூன் இப்போதைக்கு நான் நார்மலாக அப்படியே காட்டுறேன். க்ரீன் ஓப்பன் பிக்சர் நான் காட்டுறேன் இருங்க. இது வந்து ஆரஞ்சில் ஒரு கோல்டன் ஷேடு, எல்லோ. இது எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்ட முடியல, ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால நான் கடைசியாக ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த் வந்து சைஸ் சார்ட் படி உங்களுக்கு வந்துடும். சைஸ் சார்ட் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஆரஞ்சு, க்ரீன், இது எல்லாமே தேர்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. Mile blue, Ramar green, green. Rate வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நம்ம silk cotton two thirty rupees கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நம்ம குவாலிட்டி வைஸ் இன்னுமே நம்ம லைனிங்கும் குவாலிட்டியும் இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டென் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு two forty rupees silk cotton blouses thirty ஃபோர்லேருந்து forty வரைக்குமே. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஓப்பன் பிக்சர் பார்த்துடலாம். தேர்ட்டி சிக்ஸோட ஓப்பன் பிக்சர். ஸ்லீவ் லென்த் எல்லாம் ரொம்ப ஷார்ட்டாலாம் இருக்காது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு seven inches maximum seven to eight inches வரைக்குமே வந்துடும் உங்களுக்கு. தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும். இன்னரில் ஆல்ரெடி மார்ஜின் கிளாத் இருக்கும், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Margin cloth with three stitches overlock கூட வந்துடும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் சைஸ் வேணாலும் ஆல்ட்ரேட்டபிள் தான் இது. Up and down two sizes alterable பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்துடலாம். தேர்ட்டி சிக்ஸும் உங்களுக்கு சேம் ரேட் தான் வரும். கலர்ஸ் எல்லாம் நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க.
withlining உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. பிளாக் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. மெரூன் மெரூனு பிளாக் எல்லாம் வந்து நிறைய அவைலபிள் இருக்கு. பட் இருந்தாலுமே நீங்க புக் பண்றது கொஞ்சம் பிடிச்ச பிளவுஸை உடனே புக் பண்ணிருங்க. மறக்காம உங்களோட சைசஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா சைசஸ் மென்ஷன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த சைஸு இந்த கலர் அவைலபிள் இருக்கான்னு சொல்லி கேட்டு அந்த கலரையும் நீங்க டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க. மூணு மூணா காட்டிடுறேன், ஏன்னா நிறைய இருக்கிறதுனால நமக்கு grey, blue, green, yellow, green, sky blue, இது எல்லாமே தேர்ட்டி சிக்ஸோட available collections. Okay, next thirty எயிட்டோட available collections பார்த்துடலாம். நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன் பிளாக் அவைலபிள் இருக்கு. ராமர் கிரீன், பர்பிள்லேயே வந்து உங்களுக்கு டார்க் லைட்டுன்ட்டு ரெண்டு ஷேட் இருக்கு. டார்க் மெரூன், ரெட். இந்த டார்க் மெரூன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெஜந்தா அந்த மாதிரி ஷேட்லேயும் வரும். இப்போ பார்த்தது அதுதான். கிரீன், இதெல்லாமே தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். பிங்க்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Blue, navy blue, royal blue, எல்லா ப்ளூவும் இருக்கு. இந்த மெரூன் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு டார்க் மெரூன், இதுவும் அவைலபிள் இருக்கு. கிரீன், ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிடுறோம். ஏன்னா சில்க் காட்டன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபோட்டோஸ்ல இருந்து பார்த்து நீங்க செலக்ட் பண்ணலாம். அதனால வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பா நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கு சில்க் காட்டன் பொறுத்த வரைக்கும் ஈஸியா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் நேவி ப்ளூ, இது வந்து ஸ்கை ப்ளூலேயே கொஞ்சம் டார்க் ஸ்கை ப்ளூ, இது வந்து ராயல் ப்ளூ. ஸோ இத்தனை ப்ளூ இருக்கு. இது வயலட்டு. அதனால நீங்க வந்து கண்டிப்பா எந்த ப்ளூன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பா பண்ணிருங்க. இது டார்க் காஃபி ப்ரௌன், ஒரு கிரீன் ஷேட் வருது. ப்ரௌனுன்றத விட இது ஒரு கிரீன் ஷேட். பிங்க், கிரே, இந்த colour super colour, sky blue, இந்த பிங்க்கு. பிங்க்ல கூட உங்களுக்கு இந்த பஞ்சு மிட்டாய் கலர் அந்த மாதிரி நிறைய பிங்க் அவைலபிள் இருக்கு. இது வந்து பிரீக் ரெட்டு, பிரீக் மெரூன் மாதிரி.
Pink. So பொதுவாக நம்ம கலர்ஸ் வந்து சில்க் காட்டனில் ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்க மாட்டோம். ஸோ லைட், அதாவது சாரியை விட லைட்டாக இருந்தாலும் டார்க்காக இருந்தாலும் நம்ம இந்த silk cotton blouses கண்டிப்பாக வியர் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு சில பிளவுசஸில் உள்ள வந்து நம்ம இந்த ஷேடட் கொடுத்துருவோம். அப்போ வந்து இப்போ இந்த ஒரு பிளவுஸ் எடுத்து நீங்கள் இதோட லைட் சாரி கட்டினாலும் இல்லை இதோட டார்க் சாரி கட்டினாலும் எப்படினாலும் மேட்ச் ஆகிடும். வித் லைனிங்கோட உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இது நல்ல dark violet, sky blue, magenta colour, maroon. மெரூனில் பார்த்துக்கோங்க. மெரூன்லேயே வந்து ரெண்டு மெரூன் இருக்குது, அந்த டிஃப்ரென்ஷியேட் தான். டார்க் மெரூன், லைட் மெரூன். கொஞ்சம் இது ரெட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீடியோவில், பட் இது மெரூன் தான். ஓகே, ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. Next forty two and forty four பார்த்துடலாம். ஃபார்ட்டி வரைக்குமே உங்களுக்கு சேம் ரேட் தான், டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோரோட கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோரோட கலெக்ஷன்ஸ் நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. வாட்ஸ்அப் வந்துருங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, மெரூன், பிங்க், வெந்தய கலர், ராணி, மெஜந்தா, ஒரு கிரீன் ஷேட், மெஹந்தி கிரீன், எல்லா கலர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஹோல்சேல் ஆல்சோ அவைலபிள் இருக்கு. ஹோல்சேல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா புக் பண்ணிருங்க. எல்போ ஸ்லீவ்ல வராது இந்த கலெக்ஷன்ஸ், எப்பவுமே நார்மல் ஸ்லீவ்ல தான் வரும். ஏன்னா எல்போ ஸ்லீவ் வந்து கொஞ்சம் ஏஜ்டா இருக்கவங்க நிறைய பேர் போடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ நார்மல் ஸ்லீவ், ஷார்ட்டும் இல்லாமல் எல்போவும் இல்லாமல், டார்க் பாட்டில் கிரீன், ரெட், இந்த எல்லோவில் ஒரு க்ரீன் ஷேடு. ஸோ ஷேடட் நிறைய நம்ம கொடுத்துருவோம். Maroon, sky blue, C sorry navy blue, black, green, orange. Okay, இதெல்லாமே ஃபார்ட்டி டூவோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபார்ட்டி டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு two fifty rupees. Forty four ஒரே ஒரு ஓப்பன் பிக்சர் காமிச்சிடுறேன் பாருங்க. நான் ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணும்போது ஃபோல்டு பண்ணி தான் பண்ண முடியும், ஏன்னா தனித்தனியாக இவ்வளோ கலர்ஸ் பண்ண முடியாது. ஃபார்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ்.
இது ஓப்பன் பிக்சர். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஷார்ட்டாக இருக்கலாம், போட்டு பார்த்தா தெரியும். பாருங்க, ஸ்லீவ் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் கவர் ஆகிடும். எல்போவை விட உங்களுக்கு கொஞ்சம் தான் மேலே அந்த மாதிரி. ஸோ அந்தந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு யார் போட்டாலுமே, இப்போ தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் இருக்கிறவங்க போட்டாலுமே இவ்வளோதான் வரும். withlinig குட் குவாலிட்டியில் நம்ம குவாலிட்டியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் அந்த டென் ருபீஸ் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். லைனிங் வித் ப்ரீமியம் குவாலிட்டியில் silk cotton blouses forty four. இது ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆல்ட்ரேட்டபிள் தான். ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறவங்க ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்கிறவங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க கொண்டு வாங்க அப்படின்னு. நீங்கள் இந்த ப்ளவுஸே நீங்கள் சிங்கிள் கூட அவைலபிள் தான். சிங்கிள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபார்ட்டி ஃபோரில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. மெஹந்தி க்ரீன், பிங்க்கு இப்படி காட்டுற பாருங்க, blue, dark green, pink, pink, organish pink. Designs இருந்தால் நம்ம பிரித்து காமிச்சிடலாம். இது வந்து பிளைனுன்றதுனால இந்த ப்ளவுஸ் நிறைய பேரோட ஃபேவரட். என்னன்னா இது வந்து ஒரு க்ரீனு, டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஒரு ரெட் ஷேட் கொடுத்துருக்கோம். இந்த கலர் இப்போ நியூவாக நம்ம பண்ணியிருக்கோம். ஃபேப்ரிக் பார்த்து பார்த்து நம்ம ஃபேப்ரிக் கலர்ஸ் இல்லாத கலர்ஸே நம்மக்கிட்ட இருக்க இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால எல்லா கலர்ஸும் கொண்டு வரணுன்ற ஒரு இதுல தான் நம்ம பண்ணுறோம். ப்ளூ இது எல்லாமே ஃபார்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். எவ்வளோ கலெக்ஷன் கொண்டு வந்தாலும் இந்த ஃபார்ட்டி ஃபோரில் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி இந்த மூணு சைஸஸ் இருக்கிறவங்களும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிடுறீங்க. Black, maroon, green, sky blue, rani pink, pink. Colour confirm பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அவைலபிள் இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி செக் பண்ணிவிட்டு அந்த கண்டிப்பாக அனுப்பும்போது சைஸஸ் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. இந்த கலர் மேபி ரெட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க, ஒரு சில பேர் பிங்க் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அப்போ தான் நம்ம தெரியும் ஓகே நீங்கள் பிங்க் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. ஸோ நம்ம பிங்க் இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ அனுப்பி இது ஓகேவான்னு கேட்டு நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய இந்த மாதிரி கன்ஃபியூஷன் தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து சைஸஸும் ஸ்க்ரீன்ஷாட்டோட கலர்ஸும் நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பாலிசி அவைலபிள் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சைஸ் சார்ட் எல்லாமே நம்ம ரெஃபர் பண்ணிடுறோம். சைஸ் சார்ட் பார்த்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க.
ஸோ உங்களோட இன்னர் சைஸ் சேம் எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். அதே மீறி உங்களுக்கு up and down two sizes alterable. இன்னரில் three stitches with ஓவர்லாக்கோட உங்களுக்கு வந்துடும். ஸோ சைஸ் இஷ்யூஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அதே மீறி உங்களுக்கு ஒன் சைஸ் நெக்ஸ்ட்டோ இல்லை ஒன் சைஸ் சின்னதாகவோ நீங்கள் பர்ச்சேஸே பண்ணாலுமே அதுவும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம உள்ள ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கு தான் டைம் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பாலிசி இல்லைன்னு சொல்கிறதோட காரணம் அதனால தான். ஸோ நீங்கள் இது எல்லாமே ஃபாலோ பண்ணி டிபி கலெக்ஷனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.